ஓம் கணபதி துணை. நமோ நாராயணா. எனது வாடிக்கையாளர்கள் அனைவரும் நலமாக இருக்க வாழ்த்தும் ஜோதிடர் எஸ் அரசமுத்து, 9629335311. வருகின்ற 29/3/2025 சனிக்கிழமையில் சனி மகா பெயர்ச்சி நடக்கின்றது. இது திருக்கணிதப்படி கும்பத்திலிருந்து, அதாவது கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். பூரட்டாதி மூன்றாம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நான்காம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆக மீனராசிக்காரர்களுக்கு இம்முறை ஜென்மச்சனி என்பதாகவும், மேசராசிக்கு விரயசனியாகவும், ரிஷபராசிக்கு லாபசனியாகவும், மிதுன ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் சனி இருப்பதாகவும் சிறப்பாக இருக்கும். கடக ராசிக்கு அதிசிறப்பு, சிம்ம ராசிக்கு நல்லதுதான், தவறு ஒன்றுமில்லை. கன்னி ராசிக்கு சிறப்பு, குழந்தை அதாவது மனைவி மக்களுக்கு உடல்நிலை பாதிக்கும். துலா ராசிக்காருக்கு தொழில் ரீதியாக சில முடக்கங்கள் ஏற்படும், மற்றபடி தவறு ஒன்றுமில்லை. விருச்சிக ராசிக்காருக்கு சனி நல்லவனா கெட்டவனா, சனி நல்ல இடத்துல இருக்கிறார், தப்பில்லை. குழந்தைகளுக்கு நல்லது, வாழ்க்கையில் மேலே வர வாய்ப்புண்டு. குழந்தைகளுக்கு நல்லது என்றால் உடல் ரீதியாக சில பாதிப்பு வரும், ஆனால் ஒன்றும் பண்ணாது, அந்த மாதிரி இருக்குது. தனுசு லக்னக்காருக்கு தாய் வழியில் உடல் ரீதியாக சில பாதிப்பு கொடுக்கும், ஒன்றும் பண்ண அதுவும் பாதிப்புகள் இல்லை. மகர லக்னக்காருக்கு சகோதரர் ஸ்தானத்துக்கு கொஞ்சம் இடையூறு வரும், அதுவும் பாதிக்காது. ஏனென்றால் அவர் குருவோட சாரத்தில் இருப்பதனால் யாரையும் பாதிக்கக்கூடிய தன்மை இல்லை. அதுக்கடுத்து கும்ப லக்ன கும்பராசிக்காருக்கு நல்லதா கெட்டதானா, இந்த கும்பராசிக்காருக்கு பாதசனியாக மாறி இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. இனிமேல் வருகின்ற 29/3/2025 மேல் சனிக்கிழமை மீது நல்லா இருக்கும். சனிக்கிழமை அன்று பகல் 2 மணியிலிருந்து 2:15 மாலை 6:15 வரை சூரிய கிரகணம் நடக்குது. அதையும் இந்த நிகழ்ச்சி சொல்லிக்கொண்டு உங்கள் குடும்பம் அனைவரும் நலமாக இருக்க வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சி உங்களுடைய சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்தவும் மற்ற நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி இந்த எபிசோடை முடித்துக்கொண்டு அடுத்த எபிசோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நமோ நாராயணா.